வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். மாதாந்த எரிபொருள் விலை திருத்தம். அரசு உத்தியோகத்தர்களுக்கான பண்டிகை கால முற்பணத்தை 40,000 ரூபாவாக அதிகரிக்க கோரிக்கை. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் கசிவு விவகாரம். சந்தேக நபர்களுக்கு இழப்பீடு வழங்குமாறு உத்தரவு. இடைநீக்கம் செய்யப்பட்ட தென்கொரிய ஜனாதிபதியை கைது செய்யுமாறு பிடியாணை. இனி விரிவான செய்திகள். மாதாந்த எரிபொருள் விலை திருத்தம் இன்றைய தினம் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இறுதியாக கடந்த நவம்பர் மாதம் 30ஆம் தேதி நள்ளிரவு முதல் அமலாகும் வகையில் எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் அந்த விலை திருத்தம் டிசம்பர் மாதம் முதல் நடைமுறைக்கு வந்தது. அதற்கமைய டீசலின் விலை 3 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 286 ரூபாவாகும். 311 ரூபாவாக இருந்த ஒக்டேன் 92 ரக பெட்ரோல் லீட்டரின் விலை 2 ரூபாவினால் குறைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதன்படி புதிய வருடத்திற்கான எரிபொருள் விலை திருத்தம் இன்றைய தினம் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அரசு உத்தியோகத்தர்களுக்கான 10,000 ரூபாய் பண்டிகை கால முற்பணத்தை இம்முறை குறைந்தபட்சம் 40,000 ரூபாவாக அதிகரிக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அரசு அதிகாரிகளின் தொழிற்சங்க கூட்டமைப்பின் தலைவர் சுமித் கோடிகார இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். அத்துடன் தற்போதைய வாழ்க்கை செலவுக்கு ஏற்ப 10,000 ரூபாய் பண்டிகை கால முற்பணம் போதுமானதாக இல்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் பாடசாலை மாணவர்களுக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்படும் 6,000 ரூபாய் உதவித்தொகையை அரசு அதிகாரிகளின் பிள்ளைகளுக்கும் வழங்க வேண்டும் எனவும் அரசு அதிகாரிகளின் தொழிற்சங்க கூட்டமைப்பின் தலைவர் சுமித் கொடிக்கார கேட்டுக்கொண்டுள்ளார். அண்மையில் நடந்து முடிந்த தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் பகுதி வினாத்தாளின் 3 வினாக்களுக்கு இலவச புள்ளிகளை வழங்கும் நடவடிக்கையானது அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாக உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் நிபுணர் குழுவினால் முன்வைக்கப்பட்ட பரிந்துரைகளின் பொருத்தமான பரிந்துரையை அமல்படுத்துமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. அத்துடன் வினாக்கள் கசிந்த சம்பவத்துடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் நபர்களான IGP Premathilaka மற்றும் சமிந்த குமார இலங்கசிங்க ஆகியோர் முறையே 3 மில்லியன் ரூபாய் மற்றும் 2 மில்லியன் ரூபாவை அரசாங்கத்துக்கு இழப்பீடாக செலுத்த வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுக்களை ஆராய்ந்த பின்னர் யசந்த கொதாகொட, குமுதினி விக்ரமசிங்க மற்றும் அர்ஜுனா உபேசேகர ஆகிய மூவரடங்கிய உயர் நீதிமன்றம் ஆயம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
குற்றம் சாட்டப்பட்டு இடைநீக்கம் செய்யப்பட்ட ஜனாதிபதி யூன் சுக் யோலுக்கு தென்கொரிய நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. டிசம்பர் 3ஆம் தேதி இராணுவ சட்டத்தை விதிப்பதற்கான தனது முடிவை யூன் சுக் அறிவித்த நிலையில் அவர் ஜனாதிபதி பதவியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டார். இதைத் தொடர்ந்து அவர் மீது அந்த நாட்டு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும் பணிகள் நடைபெற்று வந்தன. அதன் தொடர்ச்சியாகவே அவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட அதனை தென்கொரிய நீதிமன்றம் உறுதிப்படுத்தி இருக்கிறது. பிடியாணை உறுதிப்படுத்தப்பட்டிருந்ததை அந்நாட்டு உயர் அதிகாரிகளுக்கான ஊழல் விசாரணை அலுவலகமும் உறுதிப்படுத்தி இருக்கிறது. அதேவேளை தென்கொரியாவில் ஜனாதிபதிக்கு எதிராக வழங்கப்பட்ட முதல் பிடியாணை இது என்று அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இனி விளையாட்டு செய்திகள். இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான மூன்றாவதும் இறுதியுமான 20க்கு 20 கிரிக்கெட் போட்டி நாளை மறுதினம் இடம்பெறவுள்ளது. இந்த போட்டி இலங்கை நேரப்படி நாளை மறுதினம் அதிகாலை 5:45க்கு ஆரம்பமாக உள்ளது. இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையிலான 20க்கு 20 தொடரை நியூசிலாந்து அணி கைப்பற்றியுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.